இயற்கை வாயுவை தவிர மேலும் சில வாயுக்கள் எரிபொருளாக பயன்படுகின்றன. அவற்றுள் சில உற்பத்தி வாயு, நிலக்கரி வாயு, உயிரி வாயு மற்றும் நீர்வாயு. உற்பத்தி வாயு உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடு வாயுவும் நைட்ரஜன் வாயுவும் கலந்த கலவையாகும். செஞ்சூடான கல்கரியின் மீது நூ ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீராவி கலந்துள்ள காற்றினை, அதாவது உற்பத்தி வாயுவின் பகுதி பொருட்கள் நைட்ரஜன் என் டூ நாற்பத்தஞ்சு புள்ளி அறுபது சதவீதம், நீர் ஹெச் டூ ஓ ஆறு முதல் எட்டு சதவீதம் உள்ளது உற்பத்தி வாயுவின் பகுதி பொருளாக. ஐந்து கார்பன் மோனாக்சைடு சிஓ பதினைந்து முதல் முப்பது சதவீதம், ஹைட்ரஜன் ஹெச் டூ பத்து முதல் இருபது சதவீதம் உள்ளது உற்பத்தி வாயுவில். மீத்தேன் சிஹெச் ஃபோர் இரண்டு முதல் நாலு சதவீதமே காணப்படுகிறது. செலுத்துவதன் மூலம் உறிஞ்சப்படுகிறது. இது எஃகு உற்பத்தி தொழிற்சாலையில் பெரும்பாலாக எரிபொருளாக பயன்படுத்தப்படுகிறது. உற்பத்தி உங்களுக்கு தெரியுமா? உற்பத்தி வாயு வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பெயர்களில் அறியப்படுகிறது. இது அமெரிக்காவில் மரவாயு என்றும் இங்கிலாந்தில் உறிஞ்சி வாயு என்றும் அழைக்கப்படுகிறது. உற்பத்தி வாயு உற்பத்தி வாயு வெவ்வேறு நாடுகளில் வெவ்வேறு பெயர்கள் அழைக்கப்படுகிறது. இது அமெரிக்காவில் உற்பத்தி வாயுவானது மரவாயு என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கிலாந்தில் உறிஞ்சி வாயு எனவும் அழைக்கப்படுகிறது. நிலக்கரி வாயு இது ஹைட்ரஜன், மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றை கொண்ட ஒரு கலவையாகும். நிலக்கரியை சிதைத்து வைப்பதுடன் மூலம் இது பெறப்படுகிறது. சிதைத்து வடித்தல் என்பது காற்றில்லா சூழ்நிலையில் நிலக்கரியை வெப்பப்படுத்துவதாகும். இவ்வாயு எஃகு உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் திறந்த வெப்ப உலையை சூடுபடுத்த பயன்படுகிறது. சில உலோகங்களின் செயல்பாட்டிற்கு ஒடுக்கும் பொருளாகவும் இது பயன்படுகிறது. நீர் வாயு இது கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களின் கலவையாகும். கல்கரியின் மீது ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீராவியை செலுத்தி நீர்வாயுவானது உற்பத்தி செய்யப்படுகிறது. Carbon C G plus H two O G equal to ten thousand degree Celsius to C O plus H two G. இது தொகுப்பு வாயு என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் மெத்தனால் மற்றும் எளிய ஹைட்ரோ கார்பன்களை உற்பத்தி செய்ய இது பயன்படுகிறது. தொழிற்சாலைகளின் எரிபொருளாகவும் பயன்படுகிறது. உயிரி வாயு உயிரி வாயு என்பது மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களின் கலவையாகும். இது வாயு கரிமப் பொருளை உண்டு பண்ணும் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் கழிவுகளை சிதைவடையச் செய்து உருவாக்கப்படுகிறது. காற்றில்லா ஆக்சிஜன் இல்லாத சூழ்நிலையில் கரிமப் பொருள்கள் சிதைவடையும் பொழுது உயிரி வாயு உருவாகிறது. இது புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலத்திற்கு ஒரு உதாரணம் ஆகும். நிலக்கரி படிம எரிபொருள்கள் நிலக்கரியும் ஒன்றாகும். இது தனித்த கார்.